N P S Tamil channel viewers அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம சேனல் viewers அனைவருக்கும் வணக்கம். குவைத்தில் இன்னைக்கு புதிய அறிவிப்பு ஒன்று விட்டுருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும். இந்த மாதிரி இந்தியாவிலையும் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம்.
குவைத்தில் சுற்றுச்சூழல் சட்டங்களை கடுமையாக்குவதன் ஒரு பகுதியாக சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிரான தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சுற்றுச்சூழல் கண்காணிப்புக்கான காவல்துறை இயக்குனர் brigadier general Mishal Al Faraj தெரிவித்தார். மேலும் இந்த சட்டம் மற்ற அரசு நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்துவதிலும் சுற்றுச்சூழல் துறை விழிப்புடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். வணிக நிறுவனங்களில் புகைப்பிடிப்பவர்களுக்கு ஐநூறு தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். வாகனங்கள் நிறுத்துமிடங்கள் மற்றும் விமான நிலையங்களில் புகைப்பிடிப்பவர்களுக்கும் இதே தொகை அபராதமாக விதிக்கப்படும். முறையான உரிமம் இல்லாமல் புகைப்பிடிக்க அனுமதிக்கும் நிறுவனங்களுக்கு ஆயிரம் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். முக்கியமாக தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் சிகரெட் துண்டுகளை வீசுவது சட்டத்தை மீறுவதாகும். இதற்கு ஐநூறு தினார் வரை அபராதம் விதிக்கப்படும்.
ஐயோ, ஐநூறு தினார்னா இந்திய மதிப்பில் எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே. ஐநூறு தினார் என்பது இந்திய மதிப்பில் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். இந்த சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுத்தா அவங்க சிகரெட் நிறுத்துறதை சிகரெட் பிடிக்கிறதை நிறுத்திடுவாங்க. இதே போல தண்டனை நம்ம இந்தியாவுக்கும் கொடுக்க கொடுக்கணும்.
மேலும் தடை செய்யப்பட்ட நேரங்களில் குவைத் கடலில் மீன் பிடிப்பவர்களுக்கு ஐயாயிரம் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். கூடுதலாக கடை கடற்கரைகளில் கழிவுகளை கொட்டுவது ஐநூறு தினார் வரை அபராதம் விதிக்கக்கூடிய குற்றமாகும். கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற தேசிய தின கொண்டாட்டங்களின் போது இதுபோன்ற எண்பது விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டன. அதேபோல் அதிகரித்து வரும் சுற்றுச்சூழல் விதிமீறல்களை கருத்தில் கொண்டு மீறுபவர்களுக்கான தண்டனை கடுமையாக்கப்படுவதாகவும் மிஷால் அல் ஃபராஜ் கூறினார்.
கடற்கரையில் கழிவுகளை கொட்டினா அபராதம்னு குவைத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம இந்தியாவிலையும் மெரினா போல பீச்சிலலாம் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லா பீச்லையும் இப்படி தானே இருக்கு. நம்ம மெரினாலையும் இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்ல.
ஆமாம். இதே போல் மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கிறோம்.
இதே போல் மீண்டும் ஒரு செய்தி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.